ரொட்டிய கூட சுட முடியாது, படுத்தே விட்ட பாகிஸ்தான், கொக்கரித்த ஷெபாஸ் ஷெரீப். இப்போ பம்மி பேசும் அமைச்சர். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலளித்த பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், இந்தியா கோழைத்தனமான தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் பாகிஸ்தான் தக்க பதிலடி கொடுக்கும் என கொக்கரித்திருந்தார். இந்த நிலையில் பாகிஸ்தான் தரப்பில் பதட்டத்தை குறைக்க தயாராக இருப்பதாக அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா அசீப் கூறியிருக்கிறார். காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் காரணமாக கடந்த 15 நாட்களுக்கும் மேலாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவியது. இந்த நிலையில் தீவிரவாதிகளை அழித்தொழிக்கும் நடவடிக்கையாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய பாதுகாப்பு படைகள் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இந்தியாவின் ராணுவம், விமானப்படை, கப்பல் படை இணைந்து நடத்திய இந்த கூட்டு ஆபரேஷனில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்த பாபல்பூர், முஷாபர்பாத், கோட்லி, முர்த்தி ஆகிய பகுதிகளில் லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகிய தீவிரவாத இயக்கங்களின் தலைமையகங்கள், ஆயுத கிடங்குகள் தாக்கி அழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்தியாவின் இந்த திட்டமிட்ட துல்லிய தாக்குதலில் 80 தீவிரவாதிகள் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து பேசிய பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப், இந்தியாவின் பதிலடி தாக்குதல் போர் நடவடிக்கைதான் என கூறியிருந்தார். இது தொடர்பாக பேசிய அவர், இந்தியாவின் போருக்கு வலுவான பதிலடி கொடுக்க எங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. எதிரியை எப்படி சமாளிப்பது என்பது பாகிஸ்தானுக்கும் அதன் படைகளுக்கும் நன்றாகவே தெரியும். எதிரி தீங்கிழைக்கும் நோக்கங்களில் வெற்றி பெற நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என கூறியிருந்தார். மேலும் இந்தியாவின் பொறுப்பற்ற நடவடிக்கை அணு ஆயுதங்கள் கொண்ட இரண்டு நாடுகளையும் ஒரு பெரிய மோதலுக்கு தள்ளியிருக்கிறது. இந்தியா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டதாக பாகிஸ்தான் அரசு அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் படுத்தே விட்டானையா பாகிஸ்தான் என்பதைப் போல பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா அசீப், இந்தியா பதற்றத்தை குறைத்தால் பாகிஸ்தான் தரப்பிலும் பதற்றத்தை குறைக்க தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்களை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்திய நிலையில் ப்ளூம்பெர்க் டிவியிடம் பேசிய கவாஜா அசீப், பகைமை நடவடிக்கைகளை தொடங்குவது பாகிஸ்தானின் நோக்கமல்ல. ஆனால் எங்களின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம். கடந்த 2 வாரங்களாக இந்தியாவை எங்களால் சுமூகமாக அணுக முடியும் என தொடர்ந்து தெரிவித்து வருகிறோம். இந்தியா பின்வாங்கினால் நாங்களும் பதற்றத்தை குறைக்க தயார். இரு நாடுகளுக்கும் இடையிலான சமரச பேச்சுவார்த்தைகள் எதுவும் இதுவரை திட்டமிடப்படவில்லை என்றும் கவாஜா ஆசிப் கூறியுள்ளார். காலையில் பாகிஸ்தான் பிரதமர் இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என கூறியிருந்த நிலையில் சிறிது நேரத்திலேயே பாதுகாப்புத்துறை அமைச்சர் பதற்றத்தை குறைக்க தயார் என கூறியிருப்பது பாகிஸ்தான் பயந்து பின்வாங்கிவிட்டதையே குறிப்பதாக சொல்கிறார்கள் பாதுகாப்பு நிபுணர்கள். இந்தியா மீது பாகிஸ்தான் போர் தொடுத்தால் இந்திய ராணுவம் பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறது. மேலும் ஒருவேளை பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல் நடத்த துவங்கினால் அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல் உள்ளிட்ட நாடுகளும் கைகோர்க்கும் என்பதால் ஒரு நாள் கூட தாக்குப்பிடிக்க முடியாது என்ற பயத்தின் காரணமாகவே பாகிஸ்தான் தற்போது பதற்றத்தை குறைக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது.